ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சாரோட கொரோனா கிளாஸ் வந்து மார்னிங் அண்ட் ஈவினிங் இருந்தது இல்லையா கொரோனா டைட்ல?
கொரோனா டைம்ல. ஆமா மேம்.
அப்போ கூட நமக்கு வந்து ஒரு விதமான வீடியோவோ அதுவோ ஒண்ணுமே கிடையாது. சார் என்ன சொல்றாரு, செவன்த் பேஜ் படிங்க, டிவைன் ஃபயர் கொடுங்க, அது அது ரெண்டு தான் நமக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ எல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சது.
அப்போ வந்து ஒரு இருநூத்தி ஐம்பது வீடியோ இருந்தது முதல்ல, இருநூத்தி ஐம்பது ஆயிரம் வீடியோ இருந்துச்சு. ஏன்னா அப்போ வந்துருச்சு மானிட்டைசேஷன். எஸ், ஃபைவ் தௌசண்ட் மேல இருந்தது மேம். ஆனா இவ்வளவு இல்ல, பட் ஆனா இப்ப நிறைய இருக்கு. தலைவலினா தலைவலிக்கு ஒரு ஏகா எக்கச்சக்க வீடியோ. அதே மாதிரி அந்த கொரோனா டைம் நமக்கு வந்து ஆஹ் என்ன சொல்றது, ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம லேர்னிங். ஏன்னா வேற வேலையே இல்லாம கடவுள் ஆஹ் இதை போட்டு நம்மளை மூடி வச்சு ஒழுங்கா கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு உட்கார வச்சிருந்தாங்க. ஆனா நம்ம இன்னும் கத்துக்கிட்ட மாதிரி தெரியல. சார் சொல்லுவாரு, திரும்ப எல்லாம் மாறிட்டு வர்றீங்க, திரும்ப இன்னொன்னு வரப்போகுது, கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு சொல்லுவாரு. அதனால எல்லாம் லேர்ன் பண்ணிக்கோங்க சொல்லிட்டே இருப்பாரு அவரு. அதனால லேர்ன் பண்ணுங்க, மாறுங்க.
ஸ்ரீநிதிமா, எனக்கு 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 ஒரு கேள்வி.
சொல்லுங்க சார்.
அது நான் இந்த போரோபுதூர் வீடியோல இருந்து நான் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
சரி சார்.
ஏம்மா
போரோபுதூர் வீடியோனா சார்?
போரோபுதூர் வீடியோ அங்க நான் நீங்க போயிட்டு வர்றீங்களே, அங்க அங்க நான் வீடியோ அந்த வீடியோலையும் பார்த்தேன், நம்ம மதுராந்தக வீடியோவையும் பார்த்தேன். நாம இங்க மதுராந்தகத்துக்கு சப்பல் எல்லாம் வெளியே விட்டுட்டு போறோம். இந்த சந்தேகம் எனக்கு இருக்குது. ஆனா போரோபுதூருக்கு போகும்போது பூடிஸ் போட்டுட்டு போரோபுதூர் மேல நாம போறோம், இது சரிங்களா? அது எப்படின்னு எனக்கு சந்தேகம்.
சார் சுத்தமா இருக்கணுங்கிறது தான் சார் செருப்பு போடாம போறதுக்கான ஒரே இது வந்து என்னன்னா, செருப்பு வந்து நம்ம எல்லா இடத்துலயும் போட்டுட்டு போறோம், அது அழுக்கா இருக்கலாம்.
இல்லைங்க, போரோபுதூர்ல பூடிஸ் போட்டுட்டு போறாங்க
இப்போ நாம வந்து ஒரு இடத்த நம்ம அடிக்கடி கிளீன் பண்ண முடியாது. ஆனா இப்போ போரோபுதூருக்கு வந்து அந்த மாதிரி அலோவ் பண்றது கிடையாது. அவங்க ஸ்பெஷலா ஒரு செருப்பு கொடுக்குறாங்க, அதுக்கு நம்ம தனியா காசு கட்ட வேண்டியதா இருக்கு. அதை போ ஏன்னா பல நாட்டு மக்கள் அங்க வராங்க, எல்லாருக்குமே வெறுங்கால்ல நடக்கிறது இது கிடையாது. வணக்கம் சார்.
சார் வெறுங்காலோட வராரு.
ஹலோ
சார் வெறுங்காலோட தான் வராரு. நான் போரோபுதூர் அந்த வீடியோ நான் ஆழமா பார்த்தேன்.
வந்து சின்னதுல இருந்தே நம்ம வீட்டு வாசல்ல செருப்பு விட்டுட்டு போறோம். பட் எல்லா நாட்டிலயும் அப்படி கிடையாது. யூஎஸ்ல எல்லாம் எல்லாரும் செருப்போட தான் வீட்டுக்குள்ள நடப்பாங்க. நல்ல நிறைய நாட்டுல வந்து செருப்போட உள்ள வீட்டுக்குள்ள வர்றதுக்கான பழக்கம் இருக்கிறது. நான் இன்னும் ஒன்லி இன்னும் இந்தியால எல்லாம் இந்தியால இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவங்க வேற வேற நாட்டுல இருக்கிறவங்க தான் செருப்பை வெளியே விட்டுட்டு போறவங்க. மத்தபடி நிறைய பேர் வந்து செருப்போட போறவங்க இருக்காங்க. ஆனா செருப்போட ஏன் போக கூடாதுன்னா சுத்தமா இருக்காது, அது ஒண்ணுதான். மத்தபடி அது வந்து ஒரு மரியாதைக்குரியமான விஷயம் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்க தேவையில்லை. அது வந்து சுத்தத்தை மெயின்டைன் பண்றதுதான்.
இல்ல சார் வந்து
அதனால என்ன சார்?
சாரு போரோபுதூர்ல சப்பல் போடாம தான் போறாரு. நான் அந்த வீடியோ நிறைய வீடியோல பார்த்தேன். அங்க போரோபுதூர்
அதுதான் சார் பழக்கம் தான் சார். அவர் சின்னதுல இருந்தே வீட்டு வாசல்ல செருப்பை விட்டு, கோயில் வாசல்ல செருப்பை விட்டு பழக்கம் சார் அவருக்கு.
அவருக்கு. ஆ ஆ ஆ சரி சரி.
அதனால நீங்க அதை செருப்போடு போறவங்கள தப்பா நினைக்காதீங்கன்னு சொல்றேன். அது அவங்க பழக்கம்.
எனக்கு இல்ல, எனக்கு ஒரு சந்தேகம். நான் இன்னும் மதுராந்தகமும் வந்தது இல்ல, போரோபுதூர் வீடியோவையும் பார்த்தேன். நம்ம மதுராந்தகத்தை வெளியே விட்டுட்டு போறோம், அங்க போரோபுதூர் போகும்போது எல்லாம் பூடிஸ் போட்டுட்டு போறாங்களே, இது என்ன இது?
ஆமாங்க சார், அது வந்து ஒரு முஸ்லீம் நாடு சார். அது கோயிலே கிடையாது இப்போ. அது வந்து ஆயிரம் வருஷம் முன்னாடி கோயிலா இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் அது வந்து எட்டாம் ஒன்பதாம் நாற்றா நூற்றாண்டுல கட்டின கோயில், சரிங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் வந்து அது பதினாலாவது நூற்றாண்டுல அது வந்து வேல்கனோ ஆஷ்குள்ள போயிடுச்சு. ஓகேங்களா? ஏதோ ஒரு பக்கத்துல இருக்கிற அந்த மவுண்ட் மெராப்பி வெடிச்சு போயிடுச்சு.
ஆ
அப்ப சார் வந்து சொல்லுவாரு, என்ன சொல்லுவாருன்னா, அங்க அந்த காலத்துல வந்து நிறைய இந்த மாதிரி வழிபாடுகள் அதிகமாயிருக்கலாம்.
ஆ
என்னது உருவ வழிபாடு, அதுக்கப்புறம் மனிதர்களை கும்பிடுறது, அப்புறம் நிறைய விளக்கு, இது அங்க வந்து பெரிய பெரிய ஹிந்து டெம்பிள்ஸ் இருக்கு.
ஆ
சார் வந்து போரோபுதூருக்கு போறதுக்கு முன்னாடி பரம்பனன்னுங்கிற ஒரு ஹிந்து டெம்பிள்ல ஈர்க்கப்பட்டுதான் அவர் போனாரு ஃபர்ஸ்ட். ஓகே, ஏன்னா அவர் பிறப்பால ஒரு ஹிந்து, அதனால ஹிந்து பத்தி இது வந்திருக்கு.
ஆ ஆ
அப்ப ஒரு ஒரு லெவல்ல நம்ம தான் வந்து ஹிந்துயிசம் இது இதுன்னு பாக்குறோம். ஆனா லெவல்ல அங்க வந்து ஹிந்துயிசம் உடைய ஆரம்பம் என்ன? ஆத்தல், கழித்தல், அது அழித்தல், காத்தல்.
ஆ காட்டலாம்.
பிரம்மா விஷ்ணு இது போது நம்ம தான் உருவம் போடுறோம். பட் ஆனா ஆதி இது வந்து என்ன கான்செப்ட் என்ன?
ஆ
ஏதோ ஒண்ணு உருவாகுது, ஏதோ ஒண்ணு சஸ்டெயின் ஆகுது, ஏதோ ஒண்ணு முடியுது, அவ்வளவுதான். ஓகே, ஆனா இதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா உருவம் ஏத்தி நம்ம அதுக்கு நாலு கை, அஞ்சு கை, ஆறு கை, இவன் பெருசா இவன் பெருசான காம்படிஷன், இவங்க அவங்க பேரு அவங்க நம்ம மந்திரம் ஏன் காதுல விழக்கூடாது, இவங்க மந்திரம் ஏன் காதுல கூடாதுன்னு இது வந்து ரொம்ப ஒரு இதா கொண்டு போகும்.
ஆ
காலகட்டத்துல இயற்கை வந்து என்ன பண்ணுது, எல்லாத்தையும் நிறுத்துங்கடான்னு சொல்லுது. அப்போ பால்கனோ வந்து ஃபுல் மறையுது எல்லாமே.
ஆ
பிரமண இடிஞ்சு போச்சு, இது எல்லாம் எல்லாமே இடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டா நூறு வருஷம் முன்னாடி ஒரு இங்கிலீஷ் பர்சன் வந்து அதை பாக்குறாரு. பார்த்துட்டு அதை வேர்ல்டு யுனெஸ்கோ நிறுவனத்தின் இதுல பல கோடி ரூபாய் செலவுல அதை ரெனோவேட் பண்ணி இப்ப வந்து இந்தோனேஷியா வந்து பெரிய முஸ்லீம் நாடு. அப்ப சார் அதான் சொல்றாரு, நீங்க எல்லாம் இப்பவே மாறுங்க, இல்லையா அடுத்த ஜென்மத்துல முஸ்லீமா இருந்து தினமும் நான் நாலு தடவை சொல்லணும், இறைவன் ஒருவனே, இறைவன் ஒருவனே, ஆஹ் அஞ்சு தடவை அதெல்லாம் தொழுவணும் அந்த மாதிரி சொல்றாரு.
ஆ அஞ்சு காலம் அஞ்சு காலம் அஞ்சு தடவை சொல்லுவோம். ஆ
இப்ப அந்த நாடு அந்த ஸ்டேட்ல இருக்கு. அப்ப அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு சுற்றுலா தலம். எப்படி நாம வந்து இதுக்கு போறோமோ, மது மகாபலிபுரம் போறோமோ, அதே மாதிரி அது ஒரு சிற்பக்கலைக்கான ஒரு புராதன இது.
ம் ம்.
அது மாதிரி இப்போ வந்து அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி போரோபுதூர்ல போறவங்க ஆஹ் சாதாரணமா சுற்றுலா தலம் போறவங்க கீழே மட்டும் தான் இருக்கலாம். ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி போறவங்களுக்கு ஸ்பெஷலா அனுமதி வாங்கிட்டு மேல போகணும், இந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க.
அஞ்சு.
அதனால இப்போ கொஞ்சம் இதா
அதான் சார் உட்காரது கூட விட மாட்டேங்கிறாரு. நான் அதெல்லாம் கவனிச்சேன். அந்த மேல போய் சுத்தி பார்க்கிற இடம் உட்காரது கூட உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாரு. துண் தொட்டு கும்பிடுறதோட சரி. நான் வீடியோ நிறைய வீடியோ அதை ஒரு வேலையா பார்த்துட்டு இருக்கிறேன். அதான் உங்ககிட்ட தான் இந்த கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன். நீங்க தான் சார் கிட்ட ரொம்ப எல்லாமே கேட்கறீங்க, கிளாஸ்லயும் கவனிச்சேன்.
தொட்டு
இது இதை பத்தி சார் கிட்ட தான் உங்ககிட்ட தான் கேட்கணும்னு நினைச்சு கேட்டேன்.
தொட்டு கும்பிடணும்னு அவசியம் இல்லை சார்.
சரி.
நம்ம என்ன கேக்குறோங்கிறத பொறுத்து அங்க பதில் வரும். நான் போய் அங்க வந்து எனக்கு எல்லாம் வேண்டுதெல்லாம் நிறைவேச்சுன்னா நான் என்னைக்கும் என் குழந்தைங்களுக்காகவோ என் வீட்டுக்காகவோ என் நாட்டுக்காகவோ கூட நான் எதுவுமே கேட்டது கிடையாது.
ஆ
பொதுவா இந்த இந்த இடம் எல்லாருக்கும் போய் சேரணும், அப்போ அவங்களுக்கு ஈஸி சரியா?
ஆ
நம்ம என்ன கேக்குறோங்கிறத பொறுத்துதான் அவங்க ரிசீவ் ஆகுது.
ம் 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 ம்
அங்க வந்து என்ன போட்டிருக்காங்க, எவ்வளவு பெரிய விஷயத்த கேக்குறோம், அங்க போய் ஏதாவது சின்ன விஷயம் கேட்க எனக்கு இது வரைக்கும் வரவே இல்லை,
வரவே இல்லை.
வரவே இல்லை இது வரைக்கும்.
மகத்தானது கேட்கணும். அங்க போய் மகத்தானது கேட்கணும், அல்பத்தை கேட்க கூடாது.
ஆமா, அங்க நான் கேட்டது ஒன்னே ஒண்ணு சிறிய விஷயம், வானவில் தான், அதையும் கொடுத்துட்டாங்க, அவ்வளவுதான்.
அது கூட மகத்தான விஷயம், மகத்தான விஷயம், பெரிய விஷயம். நன்றிமா, நன்றி நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா நம்ம தொட்டு கும்பிடுறோம், போய் அங்க வணங்குறோம், அதெல்லாம் கிடையாது. சிவா சாருக்கு வந்து எதனால அங்க கிடைச்சதுன்னு நான் நினைக்கிறேன்னா, ஓகேவா, அங்க வந்து போறாங்க போரோபுதூருக்கும் பிரம்பனனுக்கும் ஒரு நாளைக்கு யுனெஸ்கோட வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சென்டருங்கிறதுனால கண்டிப்பா மினிமம் ஐநூறு பேராவது போறாங்க. என்ட்ரி டிக்கெட் எடுத்துட்டு போயிட்டு போயிட்டு வராங்க. போறவங்க எல்லாருக்கும் கிடைக்குதானா இல்ல. அவரு கேட்டதுனால, அவரு திரும்ப திரும்ப கேட்டதுனால, அதுவும் ஒரே நாள கொடுக்கல, அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தாங்க, டெஸ்ட் பண்ணி தான் கொடுத்தாங்க. ஏன்னா என்னதான் போன ஜென்மத்துல சிவாசருக்கு ஒரு பெரிய ஆத்மாவா நல்லா இருந்து இப்ப கேட்டா கூட ஒரு பவர் கொடுக்கும் போது நமக்கு வந்து அது தவறா போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதனால அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க. இவன் என்ன செய்யறான் சார், அதை சொல்ற பாப்பாங்க. முதல்ல வெள்ளை வாண்டு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் forgiveness கொடுத்தாங்க, அதுக்கப்புறமா ஸ்பிரிச்சுவல் அஃபர்மேஷன் கொடுத்தாங்க. ஒவ்வொரு தடவை போய் போய் அவர் ஒண்ணு வாங்கிட்டு வருவாரு. வாங்கிட்டு வரும்போது அவர் வந்து அதை அப்படியே ஃபுல்லா எதை வாங்குறாரோ அதை அப்படியே கொடுத்துருவாரு. எதையுமே அவர் வந்து மறைச்சு வைக்கிறது கிடையாது. சோ அவர் போய் அங்க என்ன கேட்டாருங்கிறதுதான் அவருக்கு கிடைச்சதே தவிர, அதே மாதிரி அவருக்கும் ஏற்கனவே அங்க வந்து ஒரு போன ஜென்மத்துல இதே மாதிரி அவர் விட்ட குறை தோட்டக்கரையோ ஏதோ ஒண்ணு இருந்தது, அதனால அவர் வாங்கினாரு. அங்க போறவங்க எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. நம்ம என்ன கேட்கிறோங்கிறது தான் முக்கியம், அதை எப்படி நம்ம கொடுக்குறோங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அதுதான் சிவாசாரை வந்து தனியா எடுத்து வச்சிருக்கு. அவர் வந்து எப்பயுமே எங்க ஊருன்னு எந்த நாடு இந்த அதெல்லாம் பார்க்கவே மாட்டாரு. எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்களோ நம்ம இதுல கூட கூப்பிடுவாரு, யாரெல்லாம் விஐபி, யாருக்கு ரொம்ப வலி இருக்கோ, யாருக்கு ரொம்ப பிரச்சனை இருக்கோ அவங்கதான் விஐபின்னு சொல்லி கூப்பிடுவாரு. யாரு வந்து ரொம்ப பணம் கொடுக்குறாங்களோ அவங்க விஐபின்னு சொல்லவே மாட்டாரு. உம் அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, ஆஹ் கஷ்டப்படுறவங்க தான் விஐபி, அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் நம்ம கொடுக்கணும் அப்படி.
நம்ம சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் கூட அப்படிதான் இருக்கும் இல்லைங்களா? நம்ம இதுல வந்து ஒன்னு ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் இருப்பாங்க. அதுல கஷ்டப்படுறவங்க அவங்க எல்லாம் தான் முன்னாடி வந்து உட்காருங்க, முன்னாடி வாங்கன்னு கூப்பிடுவாங்க. பட் எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரோ டிக்கெட் ஜாஸ்தி, எவ்வளவு பக்கத்துல உட்காராங்களோ அவ்வளவு டிக்கெட் ஜாஸ்தி. நம்ம இதுல அப்படி கிடையாது, எவ்வளவு பிரச்சனையோ அவ்வளவு பக்கத்துல சார் கிட்ட உட்காந்துக்கலாம், அவ்வளவுதான்.
நான் பார்த்ததுலயே சிவா சார் தான் வித்தியாசமா இருக்காரு, உண்மையா இருக்காரு. ஒரு குழந்தை மாதிரி உண்மையா பேசுறாரு. சாருக்கிட்ட நான் அதை கவனிச்சேன். ஒரு குழந்தை எப்படி வெகுளித்தனமா பேசுறாரோ பேசுதோ அது மாதிரி இவர் பேசுறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா
என்னால அது அப்படியே இமேஜின் பண்ணவே முடியல.
உண்மைதான் சார். நான் சொல்லிட்டே இருப்பேன் சார், நீங்க வந்து பி கே சார் சொல்லுவேன். பி கே மூவி பாத்திருக்கீங்களா? ஏலியன் வெளியில இருந்து ஒரு ஏலியன் வந்து கேள்வி கேட்கும், இது ஏன் அது ஏன், அந்த மாதிரி நீங்க ரொம்ப கேள்வி கேட்குறீங்க சார். நீங்க கண்டிப்பா வெளியில வெளியில இருந்து வந்துட்டு இது என்ன அது என்ன அது என்ன இது என்னன்னு நீங்க கேட்டு எல்லாரையும் கேள்வி கேட்க வைக்கிறீங்க சார். இது எதுக்கு செய்றீங்க அது எதுக்கு செய்றீங்கன்னு. அந்த மாதிரி ஆஹ் அவருடைய கம்பேஷன் லெவல் ரொம்ப ஜாஸ்தி சார். நான் தான் சொல்றேன்ல, ஒரு தடவை அவர் கூட டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடுற கார்ல நிக்கிறோம், மகாராஷ்டிரால ஒரு இடம். தண்ணி எடுத்துட்டு வர சொன்னாரு. நான் சரின்னு தண்ணி எடுத்துட்டு வந்து பிரிஸ்லரி வாட்டர் கொடுக்குறேன். அவரு அந்த நடப்பாதையில ஒரு முள்செடி இருக்கு சார், அந்த முள்செடிக்கு ஊத்துறாரு சார். நான் சார் என்ன சார், அவன் அவன் இவனும் பேர் அந்த பெட்ரோல் பங்க் போறவனும் ஐயோ இது இவரு எதுக்கு தண்ணி கேட்கறாருன்னு பார்த்து இதுக்கு ஊத்துறாரு அப்படின்ட்டு அந்த செடி என்கிட்ட தண்ணி கேட்டுச்சு, நான் ஊத்துனேன், அவ்வளவுதான், ஒரு முடிஞ்சுது. அந்த அளவுக்கு ஒரு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா நான் உண்மையிலே பார்த்திருக்கிறேன்.
அதாவது படித்த விஷயத்தை கண் முன்னாடி பார்க்க முடியுது.
சார் எப்ப வந்தாரோ
உம் படித்த விஷயத்தை கண் முன்னாடி பார்க்க முடியுது.
பாக்க
உம்
அதே மாதிரி நம்ம பழம் வாங்க போனா எப்படி சார் பழம் வாங்குவோம்? ஆஹ் நல்ல பழமா பார்த்து எடுப்போம்.
ம்.
ஆனா சார் சார் வந்து எல்லாத்தையும் எடுப்பாரு, அழுகுன பழம் ஓட்டப்பழம் எல்லாத்தையும் எடுப்பாரு.
பொறி பொறிக்கு எடுப்போம்.
எடுத்துட்டு வந்த உடனே அதை முதல்ல அவர் சாப்பிட்டுருவாரு.
ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ அழுகுன பழத்தை அவர்
அந்த மாதிரி ஆமா அவர் சாப்பிட்டுருவாரு. வந்து வாங்கிட்டு போய் வச்சுட்டு வந்தவரை வந்து தேடிட்டு இருக்காரு, எங்க அந்த பழம் அப்படின்ட்டு. சார் நான் அதை நான் சாப்பிட்டேன் சார். நான் அப்புறம் சொல்றாரு, இல்ல நான் அதை நான் சாப்பிட்டுலாம்னு நினைச்சேன், நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ நான் எதுல எது நமக்கு வந்து நல்ல சிறந்ததா எடுக்கணும் அங்க வந்து இதை பொறுக்கிறாரு, எதை ஓட்டையானதையும் அழுகுனதையும் பொறுக்க. ஏன்னா அவங்கள அதையும் விக்கணும்ட்டு அவர் எடுக்கிறத பார்த்து அவங்க விக்கிறவங்களே அலறிடுவாங்க, ஐயோ சார் இதெல்லாம் நல்லா இல்லைன்ட்டு. ஆனா நீ வச்சிருக்கல பரவாயில்ல, நீ இதையும் விக்கணும்னு நினைச்சுதானே வச்சிருக்க, நான் எடுத்துக்கிறேன்னு வாலண்டியரா எடுத்துக்குவாரு. எடுத்துட்டு பணமும் கொடுத்துட்டு வருவாரு.
ஆனா தனக்குள்ளே எடுக்கிறதுக்கு வந்து அவர் வந்து சிறந்த பழத்தை எடுக்க மாட்டார்.
அந்த அதாவது
எது நல்லா இதா இருக்கோ பாதி இது அதெல்லாம் கட் பண்ணிட்டு அதை சாப்பிடுவாரு. அதே மாதிரி அந்த மீதி இருக்கிறதெல்லாம் கரெக்டா பிரிச்சு அத ஆஹ் பூமிக்கு இதெல்லாம் பூமிக்கு உரமா போகணும் அப்படின்னு சொல்லி போடுவாரு. மீதி பிளாஸ்டிக் எல்லாம் பத்திரமா வச்சுக்குவாரு. அந்த மாதிரி அவருடைய அவரோட டிராவல் பண்ணும்போதே நம்ம நிறைய கத்துக்கலாம்.
ம், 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 ம்.
எல்லாத்துக்கும் இல்லைன்னு சொல்லக்கூடாது, கையில ஏதாவது வைங்க கொடுங்க. அப்ப நான் கேட்பேன், சார் என்ன சார் அவங்க நல்லா இருக்காங்களே ஆளுங்க அப்படின்ட்டு. அவன் கேட்கறதுனாலே அவன் பிச்சைக்காரன் தான் கேக்குறான், நான் பிச்சைக்காரன் காசு கொடுன்னு கேக்குறான், அப்ப அவன் பிச்சைக்காரன். நீங்க அவனை ஜட்ஜ் பண்ணாதீங்க, கொடுங்க, உங்களால எவ்வளவு முடியுதோ கொடுங்க, சாப்பாடு கொடுங்க. அதனால சார் கிட்ட வந்து கேட்பாங்க. நிறைய இடத்துல நான் பார்த்திருக்கேன், டிராவல் பண்ணிட்டு நாங்க வாட்டுக்கு நடந்து போயிட்டு இருப்போம். அவங்களா ஏத்திட்டு பக்கம் போறவங்க வந்துட்டு சார் எனக்கு இந்த மாதிரி ரொம்ப கஷ்டம், எனக்கு மாசம் மளிகை சாமான் வேணும் அப்படின்லாம் கேட்ட லேடிஸ் எல்லாம் இருக்காங்க. சாரை பார்த்துட்டு என்னைய பார்த்து வந்து கேட்டு சார் உடனே போயிட்டு வாங்கி கொடுத்துட்டு அதோட சேர்த்து ஆப்பிள் வாங்கி கொடுப்பாரு. அவர் சொல்லுவாரு, ஆப்பிள் அவர் சாப்பிடவே மாட்டாரு. என்ன சொல்லுவாருன்னா, அதெல்லாம் காஸ்ட்லியான ஃப்ரூட் மேடம், எங்களுக்கு நாங்கெல்லாம் ஒரு சின்ன கிராமத்துல இருந்து வந்தோம், ஆப்பிள் சாப்பிடுறது ஒரு ஃபுல் ஆப்பிள் சாப்பிடுறதுங்கிறது ஒரு பெரிய லக்ஸுரி எங்களுக்கு. அதனால அதை வாங்கி அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷம். அதனால கொடுக்கும்போது அந்த மாதிரி ஆப்பிள் எல்லாம் வாங்கினாருன்னா அவங்க மாதிரி அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்துருவாரு. அவங்க முகத்துல ஒரு பிரகாசம் வரும் பாருங்க. ஏன்னா கண்டிப்பா நீங்க எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அவங்க ஆப்பிள் வாங்கி சாப்பிட போறது இல்லை.
ம், ம். உண்மை, உண்மை, உண்மை.
அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆஹ் அதை வச்சிருப்பாங்க, அதை வேற ஏதாவது செலவு பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, அது பண்ணுவாங்க. ஆனா அந்த ஆப்பிளும் வாங்கி அதோட இது கொடுக்கும்போது அவங்க முகத்துல ஒரு பெரிய அந்த மாதிரி நிறைய பேர் வாழ்த்த வாழ்த்த அதெல்லாம் தான் அவருக்கு ப்ரொடெக்ஷன் சார். அதெல்லாம் சர்வசாதாரணமா நாடு நாடா கிளீன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாரு. லட்ச லட்சமா சோல்ஸை வந்து எலிவேட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஆறாவை பார்த்த உடனே மாறிடுது சார் எல்லாம்.
ம்.
ஒரு பெரிய அவரே ஒரு ஃபயரா இருக்காரு, அவர் பக்கத்துல இருக்கிறதெல்லாம் பத்திக்குது.
அவர் எப்படி இல்ல, அவரு பக்கத்துல உக்காந்தா அவர் எப்படி சிரிக்கிறாரோ அதே மாதிரி நம்ம மனமும் சிரிக்குது, உள்ள இருந்து சந்தோஷம் வருது, நல்லா தெரியுது.
கண்டிப்பா.
அந்த லைவ்ல உக்காந்தாவே தெரியுது. ஞாயிற்றுக்கிழமை நைட் லைவ்ல வந்தா அவர் எப்ப வருவாருன்னு போன பார்த்துட்டே உக்காந்துருப்பேன், லைவுக்காக பார்த்துட்டே இருப்பேன். என்னடா பைத்தியக்கார மாதிரி போனை பார்த்துட்டே உக்காந்துருக்கிற, இல்ல தலைவர் வருவாரு பார்க்கணும், தலைவர் வருவாரு பார்க்கணும். நன்றிம்மா, நன்றி, நன்றி.
அதான் ஸ்ரீநிதி சார் என்ன சொல்றாரோ அதை தான் செய்யறாரு, என்ன செய்யறாரோ அதை தான் சொல்றாரு. அதுல ஒரு மாற்றமும் இல்லை. அது நல்லா எவ்வளவு தூரம் எல்லாரும் உத்து கவனிக்கிறாங்கன்னு தெரியல. நான் பார்த்தது அவ்வளவுதான். ஹெல்ப் பண்ணணும் பண்ணு, ஹெல்ப் பண்ணணும் பண்ணு, இல்லைன்னு சொல்லாத, இல்லைன்னு சொல்லாத. அதே மாதிரி தானே அவரும் நடந்துட்டு இருக்காரு.
என் பொண்ணுக்கு வந்து உடம்புக்கு அடிக்கடி காய்ச்சல் வந்துருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா, ம் நம்மகிட்ட பேசும்போது கொஞ்சம் பொறுமையா பேசாம சீக்கிரம் சீக்கிரம் கோவப்பட்டுக்கிறா.
எத்தனை வயசு மேடம் பொண்ணுக்கு?
அ மே அவங்க வந்து காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறாங்க.
அஃபர்மேஷன் படிக்கிறாங்களா?
அவங்க படிக்க மாட்டேங்கிறாங்க. இதுல நம்பிக்கையே இருக்க மாட்டேங்குது. நான் தான் அவங்களுக்காக படிச்சுட்டு இருக்கிறேன். நான் சிவா சார பார்த்து கூட.
நீங்க சொல்லி கேட்க மாட்டாங்க. கிளாஸ்க்கு கூட்டிட்டு வந்து உட்கார வைங்க மேடம்.
அப்படிங்களா?
ஆமா மேடம், பானு மேம் சொல்லும் போது மண்டையில ஏறும் சில பேருக்கு, விஜயா மேம் சொல்லும் போது மண்டையில ஏறும், சிவா சார் சொல்லும் போது மண்டையில ஏறும்.
ம். சரிங்க. ம்.
குழந்தைங்களுக்கு வந்து நமக்கு ஒண்ணும் தெரியாதுன்ற மாதிரி நம்ம ப்ரூவ் பண்ணி வச்சிருக்கோம். அம்மா என்ன நேரம் நம்ம திட்டிட்டு இருக்காங்க, அம்மாக்கு ஒண்ணும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி நிறைய குழந்தைங்க நான் பாத்திருக்கேன். கிளாஸ்ல அம்மா சொல்லி கேட்காதவங்க கிளாஸ்ல நாங்க சொல்லும் போது, ஏன்னா அவங்க அவங்க ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லுவாங்க, அப்ப சொல்லும் போது புரிஞ்சுக்குவாங்க.
சரிங்க.
affirmation மட்டும் படிக்க வச்சுட்டீங்கன்னா அவங்க எல்லா பிரச்சனையும் தீர்ந்துது.
சரிம்மா. சரி.
அதனால குழந்தைங்களை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா ஐயோ வரமாட்டா அதெல்லாம் சொல்லாதீங்க,
அப்படிங்களா? ம். சரிங்கம்மா.
கொண்டு போய் உட்கார வைங்க, வாமா முதல்ல கத்துக்கோ, இஷ்டம்னா ஃபாலோ பண்ணி, இல்லைன்னா வேண்டாம்னு சொல்லு.
சரிங்கம்மா. அது
அவங்களுக்கு ஒரு அனுபவம் வரணும். affirmation படிச்ச ஒரு அனுபவம், ஒரு ஹீலிங் அனுபவம், வலி இருக்கும் போது ஹீல் பண்ணி காமிச்சிங்க, அந்த மாதிரினா அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கணும்.
ஆ. ஆ.
இப்ப அவங்களுக்கு என்ன தேவை, படிக்கிறதா நல்லா படிக்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு வரணும்.
சரிங்க.
உம் உனக்கு எக்ஸாம்
அவங்களுக்கு உடம்பு அடிக்கடி சரியில்லாம போயிருதுங்க. இது வந்து இப்போதைக்கு மட்டும் சரியாகுது. இ இவ்வளோ ஒரு ஒன்றரை வருஷமா இப்படியே இருந்துகிட்டு இருக்கிறதுக்கான ரீசன் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக டாக்டர்கிட்ட போனாலும் டாக்டர் வந்து இன்னைக்கு மட்டும் குணப்படுத்தி தாட்டி விட்டுறாங்க. இதனுடைய உள்ளார என்னமோ ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னங்கிறது தெரிய மாட்டேங்குது.
அவங்க அப்பா படிக்கிறாரா மேடம்? அப்பா படிக்கிறாரா? affirmation குழந்தைங்களுக்கு வருதுன்னா முதல்ல அப்பா அம்மா ரெண்டு பேரும் கிளீனா இருக்கணும் மேடம். என் பசங்க நல்லா தெரியும், நல்லா விளையாண்டுட்டே இருப்பாங்க, திடீர்னு ரெண்டு பேருமே வாமிட் பண்ணுவாங்க.
ஆமா.
அப்ப சார்ட்ட சொன்னா சார் சொல்லுவாரு, அப்பா படிக்கிறாரா, அப்பாக்கு ஒரு ஒரு பொண்ணுட்டு இருந்து கார்டு.
ஓகேங்க.
அவர்கிட்ட கேட்டா ஆமா இப்பதான் ஒரு பொண்ணு வந்து அழுத்துட்டு போச்சு, ப்ரொமோஷன் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
ஆ.
அப்போ இவங்க பாடி ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்போ அந்த கார்ட்ஸ் வந்து குழந்தைங்களை நம்மளுடைய குழந்தைங்களுடைய சக்கராஸ் எல்லாமே இது இவங்களோட பேரண்ட்ஸோட அட்டாச் ஆயிருக்கும்.
பாதிக்கும்.
ஓகேங்களா?
சரிங்க.
வரும், கனெக்ஷன் வரும். அவங்களுக்கு வர சொத்தையும் நம்ம கொடுக்குற மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி நம்ம கொடுப்போம்.
சரி.
அதனால பேரண்ட்ஸ் கிளியரா இருக்கணும்.
சரிங்க.
அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கா வரும். ஒரு பதினாறு பதினேழு வயசுல அவங்களுக்குன்னு கார்டு வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ப்ரூவ் பண்ணணும், பப்ளிக் எக்ஸாம் அது இதுன்னு வரும்.
ஆமாங்க.
எப்ப சக்சஸ் ஆகுறாங்களோ ரொம்ப கார்டு வரும். ஒரு குழந்தை நல்லா படிக்குதுன்னா இன்னும் கார்டு வரும்.
சரிங்க.
ஒரு நல்லா காலேஜ்ல சேர்ந்த உடனே என்ன செய்யறாங்க, ஏதாவது சீட்டு காலியா குடுக்குறோம்னு சொல்லுவாங்க.
ஆ.
அப்ப என்ன ஆகும், எல்லாரும் வேண்டாம் இருப்பாங்க, சீட்டு காலி ஆகணும் சீட்டு காலி ஆகணும்ட்டு.
ஆ.
அங்க படிக்கிற அத்தனை குழந்தைங்களுக்கும் blackmagic வரும். வெளியில இருக்க எல்லாம் வேண்டிட்டு இருக்காங்க.
ஆ. சரிங்க. அது
உம் அப்போ இன்னும் அதிகமா படிக்கணும். எனக்கு காலேஜ்ல சீட்டு கிடைச்சிருச்சு, டாக்டர் சீட்டு கிடைச்சிருச்சு, இன்ஜினியரிங் சீட்டு கிடைச்சிருச்சா,
நான் சரிங்க.
அதிகமா டிவைன் ஃபயர் சொல்லி ப்ரொடெக்ட் பண்ணி.
ஓகேங்கம்மா, ஓகேங்கம்மா. சரிங்கம்மா. நான் கோயம்புத்தூர் மீட்டிங் சார் மீட்டிங் வந்தா கண்டிப்பா கூட்டிட்டு வரணுங்க.
பானு மேம் இருக்காங்க, சித்ரா மேம் இருக்காங்க. ஏன் அவ்வளவு நாள் வெயிட் பண்றீங்க? கூட்டிட்டு போங்க, அவங்க சொல்ற மாதிரி சொல்லுவாங்க, புரிஞ்சுக்குவாங்க.
ஓகே. ஓகேங்கம்மா. நான் சித்ரா மேமையும் ப- பானு மேமையும் மீட் பண்ணியிருக்கிறேங்க. ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டே போயிட்டு வந்துடணுங்க.
Very good, very good.
நன்றிங்க மேடம். உங்களை.
அடுத்தவங்களுக்கு ஹீல் பண்றது எப்படி மேடம் செய்யலாமா? நம்ம செய்யலாமா? எப்படி?
சார் செய்யலாம் சார். நீங்க செய்யறேன்னு செய்யும் போதுதான் சார் பிரச்சனையே வரும் சார். blackmagic இருக்கிறவங்களுக்கு கூட நீங்க ஹீல் பண்ணா ஹீல் ஆகாம இருக்குமே தவிர உங்களை அஃபெக்ட் பண்ணாது.
ஆ.
சரிங்களா? இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து கார்ட்ஸ் இருக்கு, blackmagic இருக்கு, நீங்க ஹீல் பண்றீங்கன்னா அது வந்து எப்போ உங்களை அஃபெக்ட் பண்ணும்னா நான் ஹீல் பண்றேன்னு நீங்க நினைக்கும் போதுதான் அஃபெக்ட் பண்ணும்.
ம்.
இப்ப சார் வந்து blackmagic ரிமூவ் பண்றாரு, இது பண்றாரு, எப்படி என்ன சொல்றாரு?
ம்.
நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்.
ம், ம், ம்.
ஒவ்வொரு தடவையும் பிளெஸிங்ல பாருங்க.